Chennai T நகரில் லொக்கேட் ஆயிருக்க ஸ்வஸ்திக் ஜெம்ஸ்டோன் விற்பனை நிலையத்தை நீங்கள் இன்றே நேரடியாக சென்று பார்க்கலாம். உங்களுடைய ஜாதக ரீதியாக, உங்களுடைய ராசி ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தரமான ரத்தின கற்கள் இங்கே வந்து உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் மற்ற கடைகளை கம்பேர் பண்ணும்போது மிக குறைவான மற்றும் சரியான விலையில வந்துட்டு உங்களுக்கு ரத்தின கற்கள் கிடைக்கும். அதுவும் இல்லாமல் நம்ம ஸ்வஸ்திக் ஜெம் பக்கத்திலேயே ஜெம் டெஸ்டிங் லேப் இருக்கிறதுனால நீங்கள் நேரடியாக ரத்தின கற்களை கொண்டு போயிட்டு நீங்கள் டெஸ்ட் பண்ணியும் அதனுடைய குவாலிட்டியை நீங்கள் வந்து செக் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம நிகழ்ச்சியில் மீண்டும் காலர்ஸ் இணைந்திருக்காங்க, அவங்க கிட்ட பேசிடலாம். வணக்கம்,
ஹலோ, நான் ஏற்கனவே வந்தேன் மேடம். கூப்பிட்டேன்.
சொல்லுங்க சார், எங்கேருந்து பேசுறீங்க, உங்க பேர் என்ன?
பாரிவாக்கம், பாரிவாக்கம் பூந்தமல்லி.
ம் ஓகே, யாருக்காக கேள்வி கேட்க போறீங்க?
எனக்கு எனக்காக எனக்காக
சரி, உங்களுடைய பிறந்த தேதி சொல்றீங்களா?
நாலு ஒம்பது அறுபத்தொன்று.
நைன்டீன் சிக்ஸ்டி ஒன் செப்டம்பர் மாதம், செப்டம்பர் மாதம் நாலாம் தேதிங்களா?
ம் ஞாயிற்றுக்கிழமை. ஆ, செப்டம்பர். ஆமாம், நாலாம் தேதி
ஓகே, எந்த நேரத்தில் பிறந்தீங்க?
ஞாயிற்றுக்கிழமை இரவு பன்னெண்டு அஞ்சு.
அதிகாலைங்களா இல்லை டுவெல் ஃபைவ் ஏஎம் தானே?
நைட் நைட்டு பன்னெண்டு அஞ்சு.
ஆ twelve five A M.
பன்னெண்டு அஞ்சு.
Okay sir, உங்கள் கேள்வி என்ன?
நாலு ஒம்பது அறுபத்தொன்று ஞாயிற்றுக்கிழமை பன்னெண்டு அஞ்சு.
உங்களுடைய கேள்வி என்ன சார்? தொழிலுக்காக கால் பண்ணியிருக்கீங்களா? நீங்கள் டிவி பார்த்துட்டு பேசுறீங்கன்னு நினைக்கிறேன். உங்கள் டிவி வால்யூமை கம்மி பண்ணிட்டு ஃபோனில் பேசுங்க.
ஆமாம் ஆமாம், நான் வந்து என்னுடைய இது எந்த வேலை செய்தாலும் தடங்களாக இருக்கு, அதுக்காக தான் கேட்குறேன்.
ஆஹா, சரி, இப்போ கரண்ட்டாக என்ன வேலை பார்த்துட்டு இருக்கீங்க?
இப்போ நான் ஒரு டிரைவர் வேலை பார்க்குறேன்.
சரி, இப்போ இதில் என்ன பிரச்சனை இருக்குன்னு நினைக்கிறீங்க?
டாட்டாவுக்கு
ஏதாவது கடன் பிரச்சனையா இல்லை சரியான வேலை வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறீங்களா?
அதாவது எந்த காரியம் தொடங்கினாலும் தடங்களாக இருக்கு.
ஆஹா ஆஹா, சரி, இப்போ உங்கள் கேள்விக்கான பதில் என்ன அப்படின்றத கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
ம்
சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
வணக்கம். உங்கள் ஜாதகத்தில் நீங்கள் வந்து ரிஷப லக்னத்தில் பிறந்துக்கிறீங்க.
ம்
அதே மாதிரி உங்களுக்கு சூரியன் கூட ராகு இருந்தால் அப்படி நிம்மதி இருக்காது.
ம்
உங்களுக்கு உடம்பு உடம்பு கே உடம்பு நல்லா இருக்கா, கெட்டு போயிருக்கா?
ஒவ்வொரு நேரம் மு முதுகு வலி, கை கால் வலி
பிபிஎல் இல்லையா?
அதெல்லாம் இல்லை சார். இருக்கு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார்.
இருக்கு இல்லையான்னு எப்படி சொல்கிறீங்க?
இல்லை இல்லை, ஒரு நாலு நாளைக்கு ஒரு இது வரைக்கும் கிடையாது. அன்னைக்கு ஒரு நாள் போனால் பிபி இருக்குன்னாங்க. நேற்று போய் செக் பண்ணால் நார்மலாக ஆகுது.
ஆமாம், அப்பப்போ வந்து போ. ஏன்னா வந்து ரிஷப லக்னுக்கு புதன் வந்து நல்லா இருக்கா, இருந்தாலும் வந்து போயிருக்கிறா, அஞ்சில் இருக்கிறாரு.
ஆ ம்
அதே மாதிரி உங்கள் ஜாதகத்தில் பத்தில் கேது இருக்கிறாரு. நீங்கள் உங்கள் வாழ்க்கையிலே நல்லா நல்லா வே இப்போது என்ன நினைக்கிறீங்க, நிம்மதியாக வாழணுன்னா நீங்கள் பச்சை போடணும்.
ம் ஏ ஆ
உங்கள் ஜாதகத்தில் பரிகாரம் வந்து பச்சை போடணும், இல்லை வைடூரியா போடணும்.
ஆ
வைடூரியா பச்சை ரெண்டு போட்டால் தான் உங்கள் ஜாதகம் வந்து எல்லாம் அமையும்.
ம் ம்
இது போடலைன்னா கண்டிப்பாக எதுவுமே நடக்காது. இன்னும் பத்து வருஷம் ஃபோன் பண்ணி இப்படி தான் கேட்கணும். நான் வண்டி ஓட்டிட்டு இருக்கிறேன், கார் ஓட்டுறேன், பஸ் ஓட்டு.
மீ மீ மிதுன ராசி.
ஆமாம், கரெக்டு, மிதுன ராசி தான் கரெக்டு. நீங்கள் வந்து ரிஷப லக்னத்துக்கு வந்து புதன் நல்லா இருக்கிறார், அஞ்சில் புதன் ரொம்ப நல்லா இருக்கிறார். அதனால தான் நீங்கள் பச்சை நீங்கள் வைடூரியாக போட்டால் தான் உங்கள் ஜா உங்கள் ஜாதக பரிகாரம் உண்டு. இல்லைன்னா பரிகாரமே கிடையாது. நீங்கள் இப்படி தான் சொல்லிகிட்டே இருக்கணும். இன்னும் நாளைக்கு அடுத்த நாளைக்கு யாருக்காரும் ஃபோன் பண்ணிகிட்டே கேட்டுகிட்டே இருக்கணும். நீங்கள் ரெண்டு போட்டுட்டேன்னா எதுவும் கேட்குறது வேணாம், தன்னால் தானே நடக்கும்.
ம்
வண்டிக்கே பெட்ரோல் போட்டால் தான் கார் ஓடும். உங்கள் ஜாதகத்துக்கு வந்து பச்சை வைடூரியா போட்டால் தான் உங்கள் ஜாதகத்துக்கு வண்டி ஓடும். இல்லைன்னா அப்படியே ஸ்ட்ரக் ஆகி நிற்கும். ரெண்டு எப்போ போடுங்க அப்போ தான் உங்கள் ஜாதகத்துக்கு வெற்றி இருக்கும். இல்லைன்னா இல்லை வாழ்க்கையில்.
எஸ். ஸோ உடனே வந்துட்டு ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய ஸ்வஸ்திக் ஜெம் தொடர்பு எனக்கு காண்டாக்ட் பண்ணி உங்களுடைய ராசி கற்களை வந்து நீங்கள் நேரடியாக போயும் வாங்கி கொள்ளலாம். அடுத்த அழைப்பாளர்கிட்ட பேசிடலாம். வணக்கம். ஹலோ, வணக்கம். லைன்ல தான் இருக்கீங்க, கொஞ்சம் சவுண்டாக பேசுங்க. வணக்கம், எங்கிருந்து பேசுறீங்க?
இந்த தென்காசி மாவட்டம்.
சரி, யாருக்காக கேள்வி கேட்க போறீங்க?
மிதுன ராசி.
யாருக்காக கேள்வி அது?
இந்த குழந்தெல்லாம் ஆறு ஒம்பது.
உங்களுடைய குழந்தைக்காக கேட்குறீங்களா?
ஆ.
சரிம்மா, உங்களுடைய பிறந்த தேதி சொல்லுங்க.
பிறந்த தேதி ஆயிரத்தி எட்டு ஒம்பது.
டேட்டு
டேட் கரெக்டாக சொல்லுங்கம்மா, எந்த மாதம்?
டேட்டு
எந்த மாதம் பிறந்தது சார்? எந்த மாதம்? பதினேழு ஒம்பது.
ஓகே, செப்டம்பர் பதினேழு. எந்த வருஷம்?
அதான் பதினேழு ஒம்பது பிறந்தது.
சரிம்மா, எந்த வருஷத்துல பிறந்தாங்க?
எந்த வருஷத்தில் பிறந்தாங்க? இப்போ எந்த வருஷத்தில் பிறந்தேன்னு கேட்காங்க. எந்த வருஷம்னு கேட்காங்க.
இல்லை கட் பண்ணிவிடுங்க அம்மா.
ஓகே, நம்ம நிகழ்ச்சியை வந்துட்டு கால் பண்ற அழைப்பாளர்கள் உங்களுடைய பிறந்த தேதி மற்றும் நேரத்தை வந்து கொஞ்சம் கரெக்டாக எடுத்து வச்சுட்டு கால் பண்ணீங்கன்னா உபயோகமா இருக்கும்.
இல்லை
அடுத்த அழைப்பாளர்கிட்ட இப்போ பேசிடலாம். வணக்கம், லைன்ல தான் இருக்கீங்க, பேசலாம். வணக்கம்,
அம்மா, என் பேர் ஹரிமா.
சொல்லுங்க சார், எங்க இருந்து பேசுறீங்க, யாருக்காக?
சென்னையிலேருந்து சென்னையிலேருந்து பேசுகிறேம்மா.
சரி, யாருக்காக கேட்க போறீங்க கேள்வி?
எனக்கு எனக்கோசம் கேட்குறேம்மா.
சரி, உங்களுடைய பர்த் ஆஃப் டே சொல்றீங்களா?
ஆறு ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுமா.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதா?
பன்னெண்டு பன்னெண்டு பத்து. ஆமாம் மேடம், ஆறு ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது மேடம்.
நைன்டீன் நைன்டீன் செவன்ட்டி செப்டம்பர் ஆறாம் தேதி.
ஆமாம்மா.
ஆறு ஒம்பது நைன்டீன் எழுபது.
செவன்ட்டி.
டைம் டைமு
பிறந்த பிறந்த
என் எந்த நேரத்தில் பிறந்தீங்க?
ப பன்னெண்டு பத்துமா, பிஎம் பன்னெண்டு பத்து.
Twelve ten P M. Okay, இப்போ உங்கள் கேள்வியை கேளுங்க சார், என்ன பிரச்சனை உங்களுக்கு ஜாதக ரீதியா?
அடிக்கடிக்கு உடம்பு சரியாம போகுதுமா. முதுகு வலி வருது, வீசிங் ப்ராப்ளம் வருதுமா எனக்கு.
ம் ஓகே, P M P M.
ஏஎம்மா பிஎம்மா sir?
P P M sir.
P M. எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க?
Chennai sir, Chennai sir.
சாப்பிட்டீங்களா?
ஆ சார் சார் ஒன்றும் இல்லை சார், ரெடி பண்ணுறாங்க சார்.
அம்மா இருக்கிறாரா?
சார் யார் சார்?
அம்மா
அம்மா இருக்காங்க சார்.
என்ன என்ன பண்ணுறாரு?
இருக்காங்க சார், வயசானவங்க சார்.
உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணுறாரா? நீங்கள் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறீங்களான்னு கேட்டேன்.
இது இருக்கிறாங்க சார், ஹெல்ப் பண்ணுவாங்க சார் கொஞ்சம்.
சரி, உங்கள் ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்களான்னா ஜாதகத்தில் வந்து கேது திசை நடந்துருக்குது. கேது வந்து இவங்களோட ஜாதகத்தில் பத்தில் இருக்கிறாரு. உங்கள் ஜாதகம் வந்து சூரியன் புதன் இருக்கிறாரு பத்தில். உங்கள் குடும்பத்தில் யாராவது கவர்மெண்ட் வேலையில் அரசியல் யாராவது இருந்தாரா? கண்டிப்பாக. உங்கள் ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வாழணும். இதுக்கு மேலே நல்லா வாழணுன்னா நீங்கள் வைடூரியா போடணும், பவளா போடணும். பவளா வைடூரியா போட்டால் ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா நாலு கூடிய அதிபதி சனி ஆறில் இருக்கிறார். ஆறில் இருந்தால் நிம்மதி இருக்காது. அதே மாதிரி உங்களுக்கு உடம்பு பிரச்சனை எல்லாம் நிறைய வரும். புதன் மட்டும் ரொம்ப நல்லா இருக்கும். நீங்கள் பச்சை கூட போடலாம், இல்லை வைடூரியா போடலாம், இல்லை பவளா போடலாம். இந்த மூணு போட்டால் தான் உங்களுக்கு பரிகாரம் உண்டு. இது போட்டாலே கடவுள் இருக்கிற மாதிரி. நீங்கள் பச்சை போட்டால் புதகிரகம் உங்கள் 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 மனசுக்குள்ளே இருக்கிறாரு. அதே மாதிரி நீங்கள் வைடூரியா போட்டால் கேது பகவான் உங்கள் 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 பக்கத்தில் இருக்கார். அதே மாதிரி நீங்கள் பவளா போட்டால் புதன், நீங்கள் இப்படி திருச்செந்தூர் முருகன் போய் கும்பிட்றீங்களா, அந்த பவளா போட்டாலே உங்கள் உங்கள் கூடவே இருப்பார். முருகன் உங்கள் கூடவே இருப்பார், உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார். நீங்கள் அதை எடுத்து போட்டால் தான் சுவாஸ்திக் ஜம்மில் கண்டிப்பாக உங்களுக்கு பரிகாரம் உண்டு.